கும்ப ராசிக்காரர்களா நீங்கள்? 2024 இல் என்ன நடக்கும் பார்க்கலாமா? கும்ப ராசியில் பிறந்தவர்களே, வரும் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு வெவ்வேறு அம்சங்கள் கொண்ட பலன்கள் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. உங்கள் ராசியில் அதிபதியாக சனி பகவான் விளங்கி வருகிறார். உங்கள் கவனம் முழுவதும் ஆளுமை திறன் மற்றும் ஆரோக்கியத்தின் மீது இருக்கும். அதற்கே நீங்கள் முன்னுரிமை கொடுத்து வருவீர்கள். 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்க கூடிய சனி பகவான் உங்களை இதனை சுலபமாக செய்ய விட மாட்டார். கடுமையான உழைப்பு இந்த பயணத்தில் உங்களுக்கு தேவை. உடல் ஆரோக்கியம். உங்கள் ராசியில் அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் 2024ஆம் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசியில் பயணம் செய்கிறார். அதன் காரணமாக உடல் ஆரோக்கியத்தில் எந்த சிக்கல்களும் ஏற்படாது. உங்களை நீங்கள் ஒழுக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது கவனம் தவறாமல் இருக்க வேண்டும். அவ்வப்போது உடல் நல ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சிரமப்பட்டு நீங்கள் அதனை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசியில் இரண்டாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் கூடுமானவரை இறைச்சி மற்றும் மதுவை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இதில் நீங்கள் ஈடுபட அதிக வாய்ப்பு உள்ளது. தொழில். 2024ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே உங்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் சில வேலைகளில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிரிகளை வெல்லக்கூடிய பலம் கிடைக்கும். உங்கள் ராசியில் 10ஆம் வீட்டில் சனி பகவான் பார்வை விழுகின்ற காரணத்தினால் பொது விஷயங்களில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும். நிதி. உங்கள் ராசியில் 11 மற்றும் 2வது வீடுகள் குரு பகவானால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. உங்களுக்கு பண ஆதாயங்களோடு வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் சேமிப்பும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் அதிகரித்து அதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மே மாதத்திற்கு பிறகு குரு பகவானின் இடமாற்றத்தால் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பெரும் தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். நிதி இழப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. முதலீடு செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த இழப்பு உங்களுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்த அதிக வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு பெரிய முன்னேற்றம் எதுவும் இருக்காது. எப்பொழுதும் எப்படி செல்லுமோ அதே போலத்தான் உங்களுடைய காதல் வாழ்க்கை இருக்கும். உங்கள் ராசியின் 5ஆம் வீட்டின் அதிபதியாக புதன் பகவான் விளங்கி வருவதால் உங்கள் காதல் வாழ்க்கையில் எந்த சிறப்பும் இருக்காது.
உங்களுடைய காதல் வாழ்க்கையில் உணர்ச்சியை சீண்டுகின்ற ஏற்ற இறக்கங்கள் அதிகம் இருக்கும். எனவே கவனமாக இருங்கள். உங்களுடைய அன்பிற்கினியவர்கள் வாக்குவாதங்கள், புரிதல், உணர்வு பரிமாறுதல் உள்ளிட்ட செயல்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செப்டம்பர் மாதம் முதல் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் சிறப்பான சில பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கல்வி. உங்கள் ராசியில் ஐந்தாம் வீட்டில் எந்த கிரகமும் செயல்பட முடியாது என்ற காரணத்தினால் எந்த பலன்களும் இருக்காது. புதன் பகவான் சீக்கிரம் நகருகின்ற கிரகம் என்கின்ற காரணத்தினால் கல்வியில் உங்களுக்கு அடுத்தடுத்து மாற்றங்கள் உண்டாகும். ஏப்ரல், ஆகஸ்ட், நவம்பர் இந்த மாத காலங்களில் புதன் பகவானின் பின்னோக்கிய பயணம் இருக்கும். அதனால் கல்வியில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரையில் உள்ள எந்தவொரு தகவல், பொருள், கணக்கீட்டின் துல்லியம் அல்லது நம்பகத்தன்மைக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கங்கள், சொற்பொழிவுகள், நம்பிக்கைகள், வேதங்களிலிருந்து சேகரித்து உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் நோக்கம் தகவல்களை வழங்குவது மட்டுமே. இதிலிருந்து வெறும் தகவல்களை மட்டுமே பயனாளர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி இதிலிருந்து பயன்படுத்திக் கொள்வது பயனாளரின் பொறுப்பாகும்.